بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, ரமதானுடைய ஐந்தாவது நோன்பை நோற்ற நிலையில் நாம் இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் அல் குர்ஆன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்கள், அதே போல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை, சஹாபாக்களுடைய செய்திகள், இது போன்ற விடயங்களை நாம் கேட்டு வருகிறோம் என்றால் இந்த மார்க்க விடயங்களை, மார்க்க செய்திகளை நாம் கேட்கும் பொழுது நாம் நமது உள்ளத்திலே ஒரு நியத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். கேட்கக்கூடிய விடயங்களை நான் என்னுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவேன். இங்கே அல்லாஹ்வுடைய வஹியுடைய செய்தியாக எதுவெல்லாம் நினைவுபடுத்தப்படுகிறதோ அனைத்தையும் நான் என்னுடைய வாழ்வில் எடுத்து நடப்பேன் என்ற ஒரு எண்ணத்தை, நீயத்தை, ஒரு உறுதியை நாம் நமது உள்ளத்திலே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, Islam மார்க்கத்தை நாம் எடுத்துக்கொண்டால் அல்லாஹு தாலா மரணம், வாழ்க்கை இந்த இரண்டை நமக்கு தந்திருக்கிறான். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. அந்த அல்லாஹ் தான் உங்களுக்கு மரணத்தையும் வாழ்வை சொல்வதற்கு முன்னால் அல்லாஹ் மரணத்தை சொல்கிறான். உங்களுக்கு மரணத்தையும் வாழ்க்கையும் தந்திருப்பது உங்களில் யார் அழகான முறையில் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு யாரெல்லாம் நல்லமல்கள் புரிவார்கள் என்பதை சோதிப்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தஆலா வாழ்க்கையையும் மரணத்தையும் தந்திருக்கிறான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன்.
மனிதர்களையும் ஜின்களையும் நான் படைத்தது என்னை வணங்குவதற்காகத்தான் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையுடைய நோக்கமே நாம் இபா இபாதத் செய்வதுதான், அல்லாஹ்வை வணங்குவதுதான். நமது அடிமைத்துவத்தை அல்லாஹ்வுக்கு முன்னால் நாம் நிரூபிக்க வேண்டும். இதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே நமக்கு வாழ்க்கையை தந்திருக்கிறான். அன்புக்குரியவர்களே, நாம் பல்லாண்டு காலம் இந்த உலகத்திலே வாழ மாட்டோம். உங்களுக்கு தெரியும், மனிதர்களில் மிகவும் சிறந்தவர், மனிதர்களிலே மிகவும் சிறப்புக்குரியவர்கள் யார்? இறை தூதர்கள், நபிமார்கள், ரசூல்மார்கள். அப்ப ரசூல்மார்களிலும் மிகவும் சிறந்தவர் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வுக்கு மிக விருப்பத்துக்குரியவர்கள், அல்லாஹ்வை அதிகம் அதிகம் அஞ்சக்கூடியவர்கள். நாளை மறுமையில் அல்லாஹு தாலா கோடான கோடி படைப்புகளை மனிதர்களை மறுமையில் எழுப்பாட்டும் பொழுது முதலிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் எழுப்புவான். மஹ்ஷருடைய அந்த வெளியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முதலில் எழுப்பப்படுவார்கள். நாளை மறுமையில் சுவர்க்கத்திலே முதலாவது நுழைவதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். இப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு மிக விருப்பத்துக்குரிய நேசத்துக்குரிய இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே எத்தனை வருட காலம் வாழ்ந்தார்கள் சொல்லுங்க? நபி அவர்கள் உலகத்திலே எவ்வளவு காலம் வாழ்ந்தாங்க சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. அறுபத்தி மூன்று வருடங்கள் தான் வாழ்ந்தார்கள். அல்லாஹ்வுக்கு மிகவும் நேசத்துக்குரிய மனிதர் இறை தூதரே உலகத்திலே வாழ்ந்த காலம், அவருக்கு வாழ்க்கையாக கொடுப்ப கொடுக்கப்பட்ட காலம் அறுபத்தி மூணு வருடங்கள் என்றால், அதே போன்று இந்த உம்மத்தில் உங்களுக்கு தெரியும், உலகத்துக்கு அனுப்பப்பட்ட எல்லா இறை தூதர்களிலும் சிறந்தவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனுப்பப்பட்ட சமுதாயங்களில் மிக சிறந்த சமுதாயம் அல் உம்மத்துல் முஹம்மதியா, இறுதி தூதருடைய சமுதாயம் நாங்கள் தான். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மனிதர்களுக்காக வேண்டி அனுப்பப்பட்ட சமுதாயங்களில் நீங்கள் தான் சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். நாம் உலகத்திலே இறுதியாக வந்தாலும் நாளை மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது போன்று முதலில் சுவர்க்கத்திலே நுழையக்கூடிய சமுதாயமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயமாகிய நாங்கள் தான்.
அது மட்டுமல்ல, நாளை மறுமையில் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் இறுதியாக வந்த மனிதர் வரைக்கும் இரண்டு கூட்டங்களாக மறுமையில் பிரிந்து விடுவார்கள். ஒன்று அஸ்ஹாபுல் யமீன், வலது சாரார், வலது அணியினர். அஸ்ஹாபுல் யமீன் இடது சாரார், இடது அணியினர். அஸ்ஹாபுல் யமீன் வலது அணியினர் சுவர்க்கத்திலே இருப்பார்கள், இடது அணியினர் நரகத்துக்கு சென்று விடுவார்கள். யாரெல்லாம் ஒரு கடுகளவு ஈமானுடன் அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வை நிராகரிக்காமல், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் யாரெல்லாம் தௌஹீதில் ஈமானில் மரணிக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக சுவர்க்கம் நுழைவார்கள். பாவங்கள் செய்திருந்தால் எப்படி அந்த நரகத்திலே பாவத்துக்குரிய தண்டனையை பெற்றுவிட்டு சுவர்க்கத்திலே நுழைவார்கள். அப்ப இந்த இறுதி உம்மத்திலே மிகவும் சிறந்தவர் யாரு சொல்லுங்க? இந்த இறுதி உம்மத்தில் மிக சிறந்த மனிதர் யார்? நீங்க படிச்சுக்கிறீங்களா? இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இறுதி தூதர், ரசூல். சமுதாயம் என்பது நபியுடைய சமுதாயம். ஆ சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இந்த உம்மத்தில் சிறந்தவர். அவர்கள் உலகத்திலே வாழ்ந்த காலம் எவ்வளவோ சொல்லுங்க? அறுபத்தி மூணு வருடங்கள் தான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அறுபத்தி மூணு வருட காலம், அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் அறுபத்தி மூணு வருட காலம். அடுத்ததாக இந்த உம்மத்தில் இரண்டாவது சிறப்புக்குரியவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் வாழ்ந்த காலமும் அறுபத்தி மூணு வருட காலம். நான் ஏன் சொல்ல வருகிறேன் தெரியுமா அன்புக்குரியவர்களே? அல்லாஹு தாலா ஒவ்வொரு வருடமும் நமக்கு ரமதானை தந்து கொண்டிருக்கிறான். இந்த ரமதான் நம்மை மாற்ற வேண்டும், நம்முடைய உள்ளங்களை மாற்ற வேண்டும், நம்முடைய உடல் உறுப்புகளை மாற்ற வேண்டும், நம்முடைய வாழ்க்கை முறைகளை மாற்ற வேண்டும் என்றால் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களாக மாற வேண்டும், சுவர்க்கத்துக்குரியவர்களாக மாற வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா நமக்கு இபாதத்தை தந்திருக்கிறான். அந்த இபாதத்தின் மூலமாக நாம் நமது அடிமைத்துவத்தை அல்லாஹ்வுக்கு முன்னால் நிரூபிப்போம். அந்த இபாதத் இரண்டு பங்குகளாக பிரிக்கலாம்.
நாம் அல்லாஹ்வுக்கு நிறைவேற்றக்கூடிய வணக்க வழிபாடுகளை இரண்டு வகைகளாக, ஒன்று இபாதத்துன் கல்பியா, உள்ளம் சார்ந்த வணக்கங்கள். என்ன வணக்கங்கள் சொல்லுங்க? உள்ளம் சார்ந்த வணக்கங்கள். உள்ளம் சார்ந்த வணக்கங்கள் சொன்னா ஈமான், இறை நம்பிக்கை. ஈமான் என்பது உடல் சார்ந்ததா உள்ளம் சார்ந்த வணக்கமா? உள்ளம் சார்ந்த வணக்கம். அத்தவக்குல், அல்லாவின் அல்லாவை சார்ந்திருத்தல், அல்லாவின் மீது பொறுப்பு சாட்டுதல், இது உள்ளத்தில் இருக்குமா உடல் சார்ந்த வணக்கமா? சொல்லுங்க. உள்ளம் சார்ந்த வணக்கம். அல் இஹ்லாஸ், உள தூய்மை. உள தூய்மை என்பது உடல் சார்ந்த வணக்கமா உள்ளம் சார்ந்ததா? உள்ளம் சார்ந்த வணக்கம். அப்ப உள்ளம் சார்ந்த வணக்கங்கள் முதலாவது. இரண்டாவது உடல் சார்ந்த வணக்கங்கள். உடல் சார்ந்த வணக்கங்கள் என்ன? தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜி, உம்ரா, பெற்றோர்களை பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது, இரத்த உறவுகளை சேர்ந்து நடப்பது, ஜகாத், சதகா, இதெல்லாம் என்ன சொல்லுங்க? நம்முடைய உடல் சார்ந்த வணக்கங்கள். ஆனால் உள்ளம் சார்ந்த வணக்கங்களும் சீராக இருக்கணும், உடல் சார்ந்த வணக்கங்களும் சீராக இருக்கணும். ஆனால் நம்முடைய உடல் சார்ந்த வணக்கங்கள் என்றால் தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜி, ஜகாத், ஏனைய உடல் சார்ந்த வணக்கங்கள் அல்லாவிடத்திலே கபூல் செய்யப்படணும் என்றால், அல்லாவிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் நமது உள்ளம் சார்ந்த வணக்கங்கள் சீராக இருக்கணும். உள்ளம் சார்ந்த வணக்கங்கள் எப்படி இருக்கணும்? சீராக இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அலா, மக்களே அறிந்து கொள்ளுங்கள், வ இன்ன ஃபில் ஜஸதி முதுகா, உள் அதாவது உடம்பில் ஒரு சதை துண்டு இருக்கிறது. மனிதனுடைய உடம்பிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது. இதா சலஹத் சலஹல் ஜஸது குல்லு, அந்த சதை துண்டு சீராகிவிட்டால் அவனுடைய உடல் உறுப்புகள் அனைத்தும் சீராகிவிடும். வ இன் ஃபஸதத், அது சீர்கட்டிவிட்டால் ஃபஸதத் ஜஸதல் குல்லுஹு, அவனுடைய உடல் அமைப்பு உடல் உறுப்புகள் அனைத்தும் சீர்கட்டிவிடும் என்று சொல்லிட்டு நபிவாங்க அந்த சதை துண்டதை சொன்னாங்க. கண்ணை சொன்னாங்களா? காது செவிப்புலனை சொன்னாங்களா? நாவு அலா வஹியல் கல்ப், அதுதான் அறிந்து கொள்ளுங்கள் உள்ளம் என்று சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த சமயத்திலே நானும் நீங்களும் நம்மிடத்திலே ஒரு முஹாசபா, ஒரு சுய பரிசோதனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய உள்ளம் உள்ளத்துடைய சீர்திருத்தத்துக்காக வேண்டி, உள்ள உள்ளத்துடைய பரிசுத்தத்துக்காக வேண்டி நாம் எந்த அளவு போராடுகிறோம், எந்த அளவு போராடுகிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும். அல்லாஹு தஆலா உங்களுடைய தோற்றங்களை, உங்களுடைய வசதி வாய்ப்புகளை, அதிகாரங்களை அவன் பார்ப்பதில்லை. வலாக்கின் அல்லாஹ யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும். அல்லாஹு தஆலா கவனிப்பதெல்லாம் முதலாவதாக உங்களுடைய உள்ளங்களை பார்க்கிறான். நம்முடைய உள்ளங்களை பார்க்கிறான். நம்முடைய உள்ளங்களிலே ஈமான் உறுதியாக இருக்கிறதா, இஹ்லாஸ் இருக்கிறதா, உள தூய்மை, எப்பொழுதும் என்னுடைய அடியான் என்னை சார்ந்தே இருக்கிறானா, என்னை என் மீது நம்பிக்கை இருக்கிறதா, உறுதியான யகீன் நம்பிக்கை இருக்கிறதா, இப்படி அல்லாஹ் தஆலா உள்ளத்தை பார்க்கிறான். இரண்டாவது, உள்ளம் சீராகியதன் பின்னால் நமது உடல் சார்ந்த வணக்கங்களையும் அல்லாஹு தஆலா பார்க்கிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா நாளை மறுமையில் வெற்றியாளர்களை பற்றி குறிப்பிடும் பொழுது, யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன், நாளை மறுமை நாள் எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? உங்களுடைய சொத்து செல்வங்களும் பிள்ளைகளும் உங்களுக்கு பயனளிக்காது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அது எப்படிப்பட்ட நாள்? உங்களுடைய சொத்து செல்வங்களும் பிள்ளைகளும் பயனளிக்காது என்றால் யாரும் யாருக்கும் எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது. யார் உட்பட? நபிமார்கள் உட்பட இறை தூதர்கள் கூட யா நஃப்சி யா நஃப்சி, என்னுடைய நஃப்சே என்னுடைய நஃப்சே, எனக்கு என்ன நடக்குமோ எனக்கு என்ன நடக்குமோ என்று இறை தூதர்கள் கூட நடுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பம். அன்புக்குரியவர்களே, மஹ்ஷருடைய அந்த மறுமை நாளுடைய அகோரத்தன்மை எந்த அளவு இருக்கும் என்று சொன்னால், நீங்க சூரா அம்ம ஜுசு எடுத்து பாருங்க, சூரத்துல் இன்ஃபிதார், அல்லாஹு தஆலா சூரத்து தக்வீர், இது போன்ற அத்தியாயங்கள், சூரத்து நப, அம்ம யதஸஅலூன், இதெல்லாம் அல்லாஹு தஆலா மறுமையுடைய காட்சியை நம்முடைய கண்ணுக்கு முன்னால் கொண்டு வருகிறான். மறுமையுடைய காட்சி இப்படித்தான் இருக்கும்.
அன்புக்குரியவர்களே, கோடான மைல் தூரத்துக்கு மேலால் இருக்கக்கூடிய சூரியன் சூடுகாலம் வந்தால் எவ்வளவு கஷ்டப்படுகிறோம், அப்படியே இல்லையா? சூடுகாலம் வாரத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ரூம்ல இருக்கக்கூடிய ஏசி ஏசி எல்லாம் என்ன செஞ்சாச்சு, ரெப்பியாரு கொடுத்தாச்சு. ஏ ஏ காரணம், நமக்கு சூட்டை தாங்க முடியாது, சூட்டை தாங்க முடியாது. அந்த மறுமையுடைய சூடு எப்படி தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹ் தஆலா சூரியனை ஒரு மனிதனுடைய தலைக்கு மேலால் ஒரு மைல் தூரம், எவ்வளவு தூரம் சொல்லுங்க? ஒரு மைல் தூரம் சொன்னா இங்கிருந்து எவ்வளவு போற தூரம்? சீக்கோ போற தூரம் இருக்குமா? அதை விட பக்கம், அப்படியா? அதை விட நெருக்கம். அந்த அளவு தூரத்துல கொண்டு வந்து நிறுத்தி விடுவான். இன்னும் சில அறிஞர்கள் அந்த ஹதீஸ அந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் அதாவது ஒரு மனிதன் கண்ணுக்கு போடக்கூடிய சுருமா குச்சியை சொன்னார்கள். அந்த அளவு அந்த சுருமா குச்சி இருக்குத்தானே, அது எவ்வளவு பெருசா இருக்கும், அவ தலைக்கு மேலே சூரியன் வந்து நின்று என்று சொல்றாங்க. ஒரு மைல் தூரம் என்று வச்சுக்கொள்வோமே, நமக்கு தாங்க முடியுமா? தாங்க முடியுமா? தாங்க முடியாது. எந்த அளவுக்கு தெரியுமா? பாவிகள், உலகத்திலே அல்லாவை புறக்கணித்தவர்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை புறக்கணித்தவர்கள், குர்ஆனை விட்டும் தூரமானவர்கள், மஸ்ஜிதை தொழுகை விட்டும் தூரமானவர்கள், பாவங்களிலும் வீணான காரியங்களிலும் மூழ்கி கொண்டிருந்தவர்கள், இவர்கள் அவர்களுடைய பாவங்களுக்கேற்ப தண்டிக்கப்படுவார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, சிலர் அவர்களுடைய பாவங்களுக்கேற்ப அந்த சூரியனுடைய உஷ்ணத்தின் மூலமாக அவர்களுடைய உடம்பிலிருந்து வியர்வை வடிந்தோடும். எப்படி வடிந்தோடும் தெரியுமா? நம்ம ஊர்ல ஆறுகள் பார்க்கிறோம் தானே, தமிழ்நாட்டுல பிரபலியமான ஆறு சொல்லுங்க, ஏதாவது ஒரு ஆறு. ஆ ஆ அப்படியா? வைகை ஆறா? சரி, வேறதா? இலங்கையிலும் பிரபலியமான ஆறுகள் இருக்கு. அப்ப ஆறு ஓடுற மாதிரிதான் ஓடும்னு சொல்றாங்க. வியர்வை எப்படி ஓடும்? பெரும் ஆறு பெருத்தோடுற மாதிரி வியர்வை ஓடும். சிலருடைய கணுக்கால் வரை அந்த வியர்வையில் அவன் மூழ்குவான்.
அதைவிட பாவம் செய்தவர்கள் அவருடைய முட்டுக்கால் வரைக்கும், அதைவிட பாவம் செய்தவர்கள் அவருடைய இடுப்பு வரைக்கும். இது யாரு சொல்லக்கூடிய வார்த்தை சொல்லுங்க? வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. அல்லாஹ்வுடைய வஹியுடைய செய்தியை மட்டும் சொல்லக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பாவங்களின் மூலமாக இடுப்பு வரைக்கும் வியர்வையிலே மூழ்குவார்கள். நம்ம இன்றைக்கு பீச்சுக்கு போனோம்னு சொன்னா ஆஃப் மூனுக்கு ஆஃப் மூனுக்கு போய் குளிச்சவங்க இருக்கிறாங்க. சில பேர் தூரத்துக்கு போக மாட்டாங்க, சில பேர் காலை மட்டும் நினைச்சிட்டு வருவாங்க, சில பேர் கொஞ்சம் முன்னுக்கு போவாங்க. பாக்குறோமா இல்லையா? சிலருடைய வியர்வை எந்த அளவுக்கு சொன்னா கழுத்து வரைக்கும் இருக்கும், அப்ப தலை மட்டும் தான் இருக்கு. சிலர் அதிகமாக பாவங்கள் செய்து கழுத்தும் அந்த தண்ணியிலே மூழ்கடிக்கப்பட்டு தலையும் மூழ்கடிக்கப்பட்டு முழுமையாக மூழ்கடிக்கப்படுவார். நவுது பில்லாஹி மின்ஹா. அப்படி அகோரமான காட்சி. அன்புக்குரியவர்கள், யாரும் யாரையும் பார்க்க மாட்டார்கள். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபதிஹி வ பனீஹி லிகுல்லி இம்ரிஇன் மின்ஹும் யௌமஇதின் ஷஅனுன் யுக்னி. அன்புக்குரிய சூரா அபசாவை படிச்சு பாருங்க. இன்றைக்கு நம்முடைய உம்மா வாப்பா ஒரு கோல் வந்தா நாங்க பதறி ஓடுவோம், அப்படியா இல்லையா? அல்லாஹ் நம்முடைய மனைவி கோல் எடுத்தால், நம்முடைய பிள்ளைகள் கோல் எடுத்தால் உடனே பதறி ஓடுவோம். மறுமையுடைய காட்சி அல்லாஹ் சொல்கிறான், யாரெல்லாம் ஈமானுடன் சாலிகான அமல்களுடன் குடும்பமாக இஸ்லாமிய சூழலுடன் வாழ்ந்து மரணித்தால் குடும்பமாக அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா இது சொல்வது யாரு? கணவனிடத்திலும் மார்க்கம் இல்லை, மனைவியிடத்திலும் மார்க்கம் இல்லை, பிள்ளைகளிடத்திலும் மார்க்கம் இல்லை, அனைவரும் மார்க்கத்தை மறந்தவர்கள், வணக்க வழிபாடுகளை விட்டு தூரமானவர்கள். இப்படியான மனிதன் தன்னுடைய தாய் தந்தையரை விட்டு விரண்டோடுவான். பெற்றோர்கள் பார்ப்பார்கள், பிள்ளைகள் விரண்டோடுவார்கள். பிள்ளைகள் பார்ப்பார்கள், பெற்றோர்கள் பிள்ளைகளை விட்டு விரண்டோடுவார்கள். சகோதரன் சகோதரியை விட்டும், சகோதரி சகோதரனை விட்டும், கணவன் மனைவியை விட்டும், மனைவி கணவனை விட்டும், ஒவ்வொருவரும் யா நப்சி யா நப்சி, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, என்னுடைய நிலைமை என்ன ஆகுமோ. அன்புக்குரியவர்களே, ஏன் தெரியுமா? அவன் மஹ்ஷரிலே இருக்கிறான். அந்த நேரத்திலே கை செய்தப்படுவான். அவனுக்கு தெரியும், சுவர்க்கத்துக்கு நுழையக்கூடியவனுக்கு தெரியும், நான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மூலமாக சுவர்க்கத்துக்கு தான் நுழைய போறேன். நரகத்துக்கு நுழையக்கூடியவனுக்கு தெரியும், நான் நரகத்துக்கு தான் நுழைய போகிறேன். அதனால தடுமாறுவான். அன்புக்குரியவர்களே, இந்த சமயத்திலே தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறார், யார் வெற்றிக்குரியவர்கள் தெரியுமா? யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன், பிள்ளைகளும் சொத்து செல்வங்களும் பயனளிக்காத அந்த நாளிலே யார் இல்லாமன் அதல்லாஹ பிகல்பின் சலீம், சலீமான உள்ளத்துடன், ஈடேற்றமான உள்ளத்துடன். ஈடேற்றமான உள்ளம் என்று சொன்னால் என்ன உள்ளம்? குஃபுர் நிராகரிப்பில்லாத, ஷிர்க் இணை வைப்பில்லாத, நிஃபாக் நயவஞ்சகம் இல்லாத, ரியா முகஸ்துதி இல்லாத, ஹசத் பொறாமை இல்லாத, கில் குரோதம் இல்லாத, சூஉல்லன் அடுத்தவர்களை பற்றிய தப்பான மோசமான எண்ணங்கள் இல்லாத, பாவமான எண்ணங்கள் இல்லாத, இப்படியான இப்படியான மோசமான காரியங்களை விட்டும் தூய்மையான ஈடேற்றமான உள்ளம்தான் அந்த மறுமையில் வெற்றி பெறும் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அன்புக்குரியவர்களே, நம்முடைய உள்ளத்துடைய விஷயத்துக்கு நாங்கள் போராட வேண்டும். சில சலஃபு சாலிஹீன்கள் சஹாபாக்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் நம்ம எப்படி தெரியுமா, ஒரு அறிஞர் சொல்கிறார், சலஃபுகள் சஹாபாக்களும் தாபிஈன்களும் அவர்கள் அவர்களுக்கு பின்னால் வந்த நல்லடியார்களும் அவர்களுடைய உள்ளத்திலே தக்குவா இருந்தது, ஈமான் இருந்தது. அப்படி இருந்தும் அவர்கள் அவர்களுடைய உள்ளங்களை நினைத்து, அவர்களுடைய பாவங்களை நினைத்து, மறுமையை நினைத்து, கபரை நினைத்து அழுது கொண்டிருந்தார்கள். தக்குவா இருந்தது, ஈமான் இருந்தது, ஆனால் அழுது கொண்டிருந்தார்கள். அந்த அறிஞர் சொல்கிறார், இன்று எப்படி ஆயிட்டுன்னு சொன்னா, முஸ்லிம்கள் உள்ளத்திலே தக்குவா குறைவாக இருக்கிறது, ஈமானும் பலவீனமாக இருக்கிறது, நன்மைகளும் குறைவாக இருக்கிறது, பாவங்கள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் அந்த முஸ்லிம் சிரித்துக் கொண்டிருக்கிறான். அவனுடைய கடைசி நேரத்தை பத்து கடைசி நேரத்தை பற்றி அவன் சிந்திப்பதே இல்லை. நான் மரணிக்கும் பொழுது என்னுடைய நிலைமை என்னாகுமோ என்று சிந்திப்பதில்லை. அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய கடைசி நேரத்தை சிந்திக்க சிந்திப்பான் என்றால், அவனுடைய கபருடைய வாழ்க்கையை பற்றி சிந்திப்பான் என்றால், மஹ்ஷருடைய அந்த வாழ்க்கை மறுமை வாழ்க்கையை பற்றி சிந்திப்பான் என்றால் உண்மையில் அதிகம் சிரிக்க மாட்டான். உள்ளத்திலே எப்படி இருக்கும்? எப்பொழுதும் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். அன்புக்குரியவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு தெரியும்.
இந்த சமுதாயத்தில், இந்த உம்மத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் சிறந்த மனிதர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களை பற்றி எப்படி சிலாகித்து சொன்னார்கள் தெரியுமா? உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுகிறான். உமர் ஒரு விடயத்தை இந்த இந்த விஷயம் வஹியுடைய செய்தியாக வந்தால் நல்லா இருக்குமே என்று ஆசை வைத்தால், நபி அவர்களிடத்தில் ஒரு ஆலோசனை சொன்னால் அல்லாஹு தாலா அதை வஹியாக மார்க்கத்துடைய ஒரு இபாதத்தாக இறக்கி விடுவான். உங்களுக்கு தெரியும், நம்ம உம்ராவுக்கு போனோம்னு சொன்னா, ஹஜ்ஜுக்கு போனோம்னா எத்தனை தடவை தவாஃப் செய்யணும்? எத்தனை தடவை தவாஃப் செய்யணும்? ஏழு தடவைகள். கயிறு நான் கேள்வி கேட்பேன், ஏன்னா நீங்க Bayan ல இருக்கிறீங்கன்னு பாக்குறதுக்கா, Bayan ல இருக்கிறீங்களா அல்லது இந்த டென்ட்டுக்கு வெளியே இருக்கிறோமான்னு கொஞ்சம் பாக்குறதுக்கு. கயிறு. அப்ப தவாஃப் செஞ்சதுக்கு பின்னால முக்கியமான ஒரு சுன்னா இருக்கிறது. என்ன சுன்னா? எப்படி? ஆ, மகாமு இப்ராஹீமுக்கு பின்னால் எத்தனை ரக்காத் தொழணும்? இரண்டு ரக்காத் தொழுவது சுன்னா. மகாம் இப்ராஹிம் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவை கட்டும் பொழுது நின்ற இடம். அப்ப அந்த மகாமு இப்ராஹிமுக்கு பின்னால் இரண்டு ரக்காத் தொழுவது சுன்னா, நபி வழி. அந்த தொழுகையில் முதல் ரக்காத்தில் என்ன ஓதணும் சொல்லுங்க? சூரா அல் காஃபிரூன், குல் யா அய்யுஹல் காஃபிர். இரண்டாவது ரக்காத்துல சூரத்துல் இஹ்லாஸ். இது யாருடைய ஆசை தெரியுமா? இந்த இபாதத், இந்த சுன்னா வருவதற்குரிய காரணம் யார் தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. சுப்ஹானல்லாஹ். பாருங்க, ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நாம காபாவை தவாஃப் செய்கிறோம், இந்த மகாமு இப்ராஹீமுக்கு பின்னால் நாம் இருந்து தொழுதால் நன்றாக இருக்குமே என்று ஒரு ஆலோசனை சொல்றாங்க, ஒரு ஆசை சொல்கிறார்கள். உடனே அல்லாஹு தாலா குர்ஆன் வசனம் இறக்குகிறான், வத்தஹிது மின் மகாமி இப்ராஹீம முஸல்லா. நீங்கள் அந்த மகாமி இப்ராஹீமை உங்களுக்கு முசல்லாவாக, முசல்லான்னு சொன்ன என்ன, தொழக்கூடிய இடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள். அன்றிலிருந்து இன்று வரை மறுமை வரை யாரெல்லாம் மக்காவுக்கு போவாங்களோ, தவாஃப் செய்வார்களோ, தவாஃபுக்கு பின்னால் இரண்டு ரக்காத் தொழுவார்களோ, அவர்களுடைய ஒரு நன்மை யாருக்கு போகும்? யாருடைய கபருக்கு? உமர் ரலியல்லாஹுடைய கபருக்கு போகும். சுபஹானல்லாஹ். அப்படி சிறப்புக்குரியவர்.
நபி அவர்கள் சொன்னார்கள், உமர் ஒரு வழியால் சென்றால் ஷைத்தான் அந்த வழியால் செல்ல மாட்டான். நம்ம இன்றைக்கு அப்படியா? நானும் நீங்களும் நம்ம ஷைத்தானை கூட்டிட்டு தான் போறது. ஆ ஷைத்தான் போற வழியில் இல்ல, நானும் நீங்கள் எப்படி போறது? ஷைத்தான் வலதுலே ஷைத்தான், இடதுலே ஷைத்தான், நம்ம ஷைத்தானை கூட்டிட்டு போறோம். அப்ப நபி அவர்கள் சொன்னாங்க, உமர் ஒரு வழியால் சென்றால் ஷைத்தான் வேறு வழியால் தான் செல்வான். அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராய சொல்லப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நபி அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னால் சாஹிபு சிர், நபி அவர்களுடைய ரகசியமான செய்திகளை என்றால் ஹதீஸ்கள், மறுமை வரைக்கும் நடக்கக்கூடிய ஃபித்னாக்கள், குழப்பங்களை பற்றி தெரிந்த முனாஃபிக்கீன்களுடைய பெயர்களை அறிந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே போய் உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, ஹுதைஃபாவே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனாஃபிக்கீன்களுடைய பெயரை பெயர் லிஸ்ட் உங்கள்ட்ட தந்திருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும், இந்த உமருடைய பெயர் அந்த பெயர் லிஸ்ட்ல இருக்கா பார்த்து சொல்லுங்க. சுபஹானல்லாஹ். எப்படி கேட்கிறாங்க? இந்த உமருடைய பெயர் அந்த பெயர் லிஸ்ட்ல இருக்கா? எவ்வளவு நிஃபாக்கை பயந்திருக்கிறார்கள், உள்ளத்துடைய விஷயத்திலே எவ்வளவு பேணுதலாக இருக்கிறார்கள். இன்றைக்கு நாம நமக்கு எத்தனையோ தொழுகை மிஸ் ஆகுது. ஃபஜ்ர் தொழாம தூங்கின்றோம், சில டைம் லுஹரை பிற்படுத்துறோம், அசர் டைம்ல லுஹரை சேர்த்து தொழுறோம், இஷாவுடைய டைம்ல மகரிபை சேர்த்து தொழுறோம். நமக்கு ஒரு கவலை வருதே இல்லை. ஏன் காரணம் சொல்லுங்க? என்ன காரணம்? உள்ளம் நம்முடைய உள்ளம் சீர்கெட்டு விட்டிருக்கிறது. உள்ளத்திலே கஃப்லா மறதி இருக்கிறது. உள்ளம் கடினமாக கஸ்வத்துல் கல்ப் குர்ஆன் சொல்வது போன்று நம்முடைய உள்ளம் இறுகி இருக்கிறது. என அன்புக்குரியவர்களே, உள்ளத்துடைய விஷயத்திலே மிகவும் கவனமாக இருப்போம். அதற்காகவே நாம் அதிகமாக துவா செய்வோம். அது சம்பந்தமான இன்ஷா அல்லாஹ் துவாக்கள் அடுத்தடுத்த வகுப்பில் உங்களை நிறைவுபடுத்துவோம். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.